ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, பிரெக்னன்சி அக்கா இருக்காங்களா, பிரெக்னன்சியா இருக்காங்க அக்கா இருக்காங்களான்னு நிறைய வீடியோல கேட்டீங்க. அதுக்கான பதில் சொல்லணும் அப்படின்ட்டு தான் நாங்கள் கருக்கலைப்புன்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் போட்டோம். அதில் என்ன லைஃப்ல நடந்துச்சோ அதை தான் நாங்கள் வந்து அந்த படத்தில் எடுத்து போட்டிருக்கோம். இப்போ நம்ம
அந்த படம் ஃபுல்லா பார்த்தவங்களுக்கு தெரியும். கடைசியில நாங்க ட்ரூ அண்ட் பேஸ்டு ஸ்டோரின்னு போட்டிருப்போம்.
ஸ்டோரின்னு போட்டிருப்போம். சரி, அதை பார்க்காதவங்களுக்கு நம்ம ஒரு வீடியோவே சொல்லிடுவோம் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வீடியோ பண்ணியிருக்கோம்.
பார்க்காதவங்களுக்கு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க.
பிரெக்னன்சியாக இருக்காங்களான்னு கேட்டால் ஆமாம், கன்சீவாக தான் இருக்கிறாங்க. ஆனால் என்னென்னா, அதை சொல்லி சந்தோஷப்படக்கூடிய சூழ்நிலையில நாங்கள் இல்லை. அதனால தான் அதை தெளிவாக நாங்கள் அதில் சொல்லியிருந்தோம். ஏன்னா நாங்கள் எதிர்பார்க்காத டயத்தில் இப்போ பாப்பா பிறந்து பாப்பாவுக்கு 4.5 வயசு ஆக போகுது.
இது எதிர்பார்க்காத டைம்ல
நாங்கள் இப்போதைக்கு குழந்தைய பற்றினா எந்த ஒரு முடிவும் பண்ணலை, வைக்கலை. ஆனால் நாங்கள் எதிர்பார்க்காத டயத்தில் இது பெரிய லைஃப்பில் ஒரு ட்விஸ்ட் அடித்த மாதிரி இந்த விஷயம் எங்களுக்கு சாக்காக தான் இருந்துச்சு ஒழிச்சு சந்தோஷப்படுற நிலைமையில இல்லை.
தெரிஞ்சதுக்கு அப்புறம் நாங்க வந்து அதை அபார்ஷன் பண்றதுக்கு எங்களுக்கு மனசு இல்லை. ஏன்னா குழந்தை இல்லாம கல்யாணம் ஆகி 4 வருஷம் எவ்வளவு கஷ்டப்பட்டோன்றது எனக்கு நல்லாவே தெரியும்.
ஏன்னா அந்த குழந்தை இல்லாத வலி அது எல்லாமே எங்களுக்கு நல்லா தெரிஞ்சனாலே எங்களுக்கு ஒரு கருவை அழைக்கிறதுக்கு மனசு வரல.
மனசு வரல. சரி, நம்ம கஷ்டப்பட்டாலும் நம்ம கஷ்டத்தோட கஷ்டத்துல அந்த குழந்தையும் வளரட்டும், நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுல ஒரு வாய் சாப்பாடு அந்த குழந்தைக்கு போதாதா அப்படின்ற ஒரு மைண்ட் தாட்டுக்கு வந்து தான் சரி எதுவாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணிக்கலாம்.
ஏன்னா அப்படியுமே நான் அக்காட்ட சொன்னேன், இல்லைம்மா அந்த இப்போ இருக்க சுச்சுவேஷனில் செட் ஆகாத வைக்காதுன்னு எவ்வளவோ நான் சொன்னேன். ஆனால் அவங்க வந்து அதான் பெண்மை, அதை கலைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு முடிவில் இருந்தாங்க. அது கடைசி வரைக்கும் இப்போ அக்காவுக்கு பார்த்தீங்கன்னா 7 மந்த்து முடிஞ்சிருச்சு. அடுத்து 8 மந்த்து. பாப்பா பிறந்த அந்த டேட்டு தான் இப்போ பிறக்க போகிற குழந்தைக்குமே சொல்லியிருக்கிறாங்க. சரி ஓகே, எது நடந்தாலும் நம்ம லைஃப்பில் நம்ம ஏற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஃபஸ்ட்டு குழந்தை எங்களுக்கு தனியாக இது கன்சீவாக இருக்கையில் தான் எங்களுக்கு பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. அந்த டைம்லலாம் ரொம்ப கஷ்டத்தில் தான் அந்த குழந்தையும் நாங்கள் பெற்றெடுத்தோம். ஆனால் நாங்கள் உயிரோடு இருக்கிறதுக்கு காரணம் அன்னைக்கு தனியாக தான் ஒரே காரணம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை தான் அது பண்ணலாமா இது பண்ணலாமான்னு சொல்லி
ஒன்று ஒன்றா நாங்களும் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கோம். ஹோட்டல் பிஸ்னஸாக இருக்கட்டும், இப்போ ஆரம்பிச்சிருக்க அந்த ஃபுட்டு, இப்போ நான்வெஜ் ஊறுகாய் அந்த மாதிரி இது ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணிடுறதா இருக்கட்டும்.
நாங்களே எங்கள் லைஃப்பில் என்னென்ன ஓட முடியுமோ ஓடிக்கிட்டு தான் இருக்கோம். எங்களுக்கு எப்படியாவது இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம சரி பண்ணி வந்துடும், எப்படியாவது இந்த கடனை அடைச்சி ஒரு நிம்மதியான வாழ்க்கை கிடைச்சிடாதான்னு தான் நாங்களும் ஒரு 5 வருஷமும் ஓடிக்கிட்டு இருக்கோம். அதனால அடுத்த குழந்தைய பற்றி நாங்கள் எந்த ஒரு பிளானும் பண்ணலை, எப்போதும் போல தான் இருந்தோம். ஆனால்
எனக்கு நான் அது எதனால அசால்ட்டாக விட்டேன்னா, எனக்கு கொஞ்சம் இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருந்ததுனால நான் நார்மல் தான் சொல்லிட்டு விட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் டைம் ரொம்ப அது அதிகமாகவும் டெஸ்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு பிளான் யோசிச்சு வந்து டெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் தான் பாசிட்டிவ்ன்றது கன்ஃபார்ம் ஆச்சு. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் 2 மந்த் கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
ஆமாம்
இல்லைன்னா நான் இது ஸ்டார்டிங்லேயே நான் வந்து எதாவது பண்ணியிருப்போம்.
ஆமாம். ஏன்னா எனக்கு இருந்த ஒரே கவலை என்னன்னா, சரி தனியா இருக்கு, இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனையில இருக்கோம், இதுலேருந்து எப்படி மீண்டு வர போறோம்னு தெரியாம தான் நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இருந்தாலும் எனக்கு
அதனால இதுலேருந்து நம்ம மீண்டு வந்துக்குவோம், அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லி தான் நான் நினச்சேன். ஆனால் அம்மா எல்லாம் என்ன சொல்லிட்டாங்க, எது எது எப்பப்போ நடக்கணுமோ அப்பப்போ தானே நடக்கும், நீ இதெல்லாம் முடிச்சுட்டு நீ குழந்தை வேணும்னு நீ கேட்டால் அப்போதைக்கு உனக்கு குழந்தை கிடைக்குமான்னு தெரியாது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அதுக்கு நான் சொன்னேன், பரவாயில்ல, கடவுள் எனக்கு தன்யான்னு ஒரு பொண்ணு இருக்கு, நல்லபடியா அந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வர்றதே பெரிய பிரச்சனையா இருக்குது. அதனால இதுல இருந்து மீண்டு வந்துட்டு நம்ம தனியாவை நல்லபடியா பார்த்துக்கிட்டா போதும் அப்படின்னு தான் நான் இருந்தேன். ஆனா எதிர்பார்க்காத விஷயமா இப்ப வயிற்றுக்குள்ள ஒரு குழந்தை வளர்ந்துகிட்டு இருக்கு. 7 மாசம் முடிஞ்சு இப்ப 8வது ஸ்டார்ட் ஆகுது.
இது வந்து கன்சீவ் ஆன மாதிரியும் தெரியல. எவ்வளோ நாட்கள் எவ்வளோ வேகமா போயிடுச்சு.
அப்படியே நாள் படபட படன்னு ஓடுது எங்களுக்கு. ஒவ்வொரு நாளும் கிடக்கிறது அப்படியே நரகத்துல இருந்து கிடக்கிற மாதிரி தான் நாங்களும் பிஸ்னஸ்ல திடீர்னு லாஸ் வரும், திடீர்னு இது வரும், எல்லாமே கடந்து தான் கலந்துக்கிட்டு இருக்கோம். அதோட தான் அந்த 7 மாசம் போனதே தெரில, அப்படியே சரசரன்னு போயிருச்சு. குழந்தைக்குன்னு பெருசெல்லாம் நாங்கள் எதுவுமே கண்டுக்கிற மாதிரி இல்லை. அதை நினச்சி கொஞ்சம் சந்தோஷப்பட்டுட்டு அதுக்கான டைம் நாங்கள் பட முடியலை.
சந்தோஷமா இது வரைக்கும் எதுவுமே சந்தோஷப்படுறது இல்லை. ஏதோ அது பாட்டுக்கு ஒரு மூலையில வளர்ந்துட்டு போகுதுன்ற மாதிரி நாங்க யோசிச்சுட்டு போயிட்டு இருக்கு.
சரி ஓகே, ஏன்னா நம்ம
லைஃப் என்னென்ன எங்க லைஃப்ல மாற்றங்கள் கொண்டு வருமோ என்னன்னு தெரியல. அதுல இதுவும் ஒரு மாற்றமா இருக்கு. நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க விட்டுட்டு நாங்க எங்க முயற்சியை மட்டும் எடுத்துட்டு இருக்கோம்.
எங்கனால அந்த குழந்தை அழிய வேணாம், அதுதான் நம்மளால முடிஞ்சது, அதை நல்லபடியாக வளர்ப்போம் அப்படின்னு நினைக்கிறோம். அதனால பார்ப்போம், போகிற வரைக்கும் போட்டோம் அப்படின்னு சொல்லி தான். அதனால தான் இதை ஷேர் பண்ண கூட இல்லை, வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் நிறைய பேர் கேட்டீங்க, நிறைய ரீல்ஸில் பார்த்தாலும் எல்லாத்துல பார்த்தாலும், ஏன்னா இதுக்கு மேலே மறைக்க முடியாதுல்ல, வயித்தை பார்த்து கேட்குறீங்க. அதனால உங்கள்கிட்ட சொல்லணுங்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த வீடியோ போடுறோம். அவங்க கன்சீவாக இருக்காங்க தான், நல்லபடியாக இருக்காங்க. பார்ப்போம், நம்ம வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரையில எல்லா மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லி தான் நாங்களும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு எங்கள் கூட இருக்கிற சப்ஸ்கிரைபர் உங்களை நம்பி தான் நாங்கள் எல்லா விஷயத்துலையுமே இருக்கிறோம். நீங்கள் பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நீங்கள் பார்த்து எங்களை வளர்த்து விட்டா ரைட். ஏன்னா இன்னைக்கு உயிரோட உட்காந்துருக்கோம்னா அதுக்கு மொதல் காரணம் நீங்கள் மட்டும்தான்.
நீங்க
இல்லைன்னா அன்னைக்கே குடும்பத்தோட நாங்கள் சூசைட் பண்ணியிருப்போம். ஆனால் அதை எல்லாத்தையும் தாண்டி எங்களை காப்பாற்றுனது, எங்கள் 3 பேர்த்தையும் காப்பாற்றுனது நீங்கள் மட்டும்தான். அதனால அதை என்னைக்கும் நாங்கள் மறக்க மாட்டோம். இன்னைக்கும் உங்கள் எல்லாரையும் நம்பி தான் நாங்கள் ஒரு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதா இருக்கட்டும், வைக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் எங்களுக்கு எங்கள் குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்க, அதுதான் நாங்கள் கேட்குறோம், வேற ஒன்றும் இல்லை.
கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
வேற எதுவும் சொல்லணுமாப்பா?
இல்ல
சரி ஓகே, அடுத்து
இந்த ஒரு ஹாய் சொல்ல எல்லாத்துக்கும். ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க கேளு.
எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லு. அங்கே சொல்லு, ஹாய் சொல்லு.
பேசு.
ஹாய் ஃப்ரெண்ட்,
எல்லாம் எப்படி இருக்கீங்க?
எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன்.
நான் நல்லா இருக்கேன்.
எங்க அம்மா வயித்துல யாரு வளர்றா?
எங்க அம்மா அந்த யார் நல்லா தம்பி.
<laughs>
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
பாய் பாய்.